அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 5/5/2017 வெள்ளிக்கிழமை. இன்று பூர நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ஜோதிட தகவல். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பூக்கள் இருக்குது. அந்த மலர்களை வச்சு தான் நம்ம பூஜை வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த நல்ல பலன்களை கிடைக்கும், எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி தோஷத்துக்கு இப்போ நம்ம ஒரு கிரகத்துக்கு தோஷத்துக்கு போய் வழிபாடு பரிகார பூஜை பண்ணுறோன்னா அந்த கிரகத்துக்குரிய மலர்களை வச்சு வழிபடும் பொழுது முழுமையாக அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சூரியனுக்கு செந்தாமரை மலர், சந்திரனுக்கு வெள்ளை அலரி மலர், செவ்வாய் செண்பக மலர், புதனுக்கு வெண்காந்தல் மலர், குருவுக்கு முல்லை மலர், சுக்கிரனுக்கு வெண்தாமரை மலர், சனி பகவானுக்கு கருங்கூளை மலர் நீல மலர், ராகுவுக்கு மந்தாரை மலர், கேதுவுக்கு செவ்வரளி மலர். இந்த கிரகங்களுக்குரிய பரிகாரங்களை பண்ணும்போது இந்த மலர்களை வைத்து நம்மளுடைய பரிகாரத்தை பண்ணும்போது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை பார்க்கும்போது, அதாவது இன்றைய ராசி பலன்களுக்கு நமக்கு பார்க்கக்கூடியது லக்னத்தை வச்சு பார்க்கணுமா, ராசியை வச்சு பார்க்கணுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கிறவங்க, நான் ஏற்கனவே லக்னமாக ராசியாங்கிற பதிவு போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த video பதிவு உங்களுக்கு தவறாமல் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்றைய rasipalan. மேஷம். இன்று குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றும் நாள். பிள்ளைகள் அல்லது மனைவியின் தேவைக்காக பணத்தை செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு ஆடைகள், வெள்ளியிலான பொருட்களை வாங்குவீர்கள். வாகனத்தில் பயணம் செய்வது மகிழ்ச்சியை தரக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலை பார்க்கும் இடத்தில் பெண் ஊழியர்களால் நன்மை தரும் சம்பவங்கள் நடைபெறும். தொழில் புரிபவர்களுக்கு பணவரவு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. ரிஷபம். கடன் அடைபடும் நாளாக இருக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். சிலருக்கு இதுவரையில் வராமல் இருந்த கடன்கள் வசூலாகும். வீடு அல்லது வாகனம் மாற்றும் சிந்தனை தோன்றும். தாயார் அல்லது மாமியாருக்காக பணம் செலவு செய்யும் சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு வாகன பழுது ஏற்பட்டு ரிப்பேர் செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல தகவல் கிடைக்கும். மொபைல் ஃபோன் சிலர் மாற்றம் செய்வீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மிதுனம். குடும்பத்தினருடன் வெளியூர் பிரயாணம் செய்வீர்கள். சிலருக்கு தொழில் நிமித்தமாக பயணம் அமையும். பிரயாணத்தின் மூலம் நன்மையும் பயனும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இந்த நாளை போக்குவீர்கள். சிலர் நண்பர்களுடன் விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கடகம், தாயாரின் உதவி கிடைக்கும் நாள். சிலருக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கும். அதற்கு சம்பந்தமான ஆலோசனைகளை செய்யக்கூடிய நாளாகவும் இன்று அமையும். வாகனத்தில் பயணம் செய்வது மகிழ்ச்சியை தரும். பிள்ளைகள் வழியில் நேற்று இருந்த டென்ஷன் இருக்காது. பெண்களுக்கு தங்கள் மாமியாருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை நிலவும். பிள்ளைகளுக்கான கல்வி, வேலை சம்பந்தமான முயற்சி வெற்றியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களுடன் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. சிம்மம், தாயார் மகளுக்குள் இருந்த சிறு டென்ஷன் ஏற்படலாம். மகளின் தேவைகளை நிறைவேற்ற தாயார் தடை போடலாம். தேவையற்ற செலவுகள் செய்யும் நாளாக இன்று அமையும். வீடு அல்லது வாகனம் சம்பந்தமாக மாற்றுவதற்கான ஆலோசனை செய்வீர்கள். தொழில் புரியும் இடத்தில் தேவையற்ற கோபம் ஏற்படும். சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை அதிகமாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கன்னி, வெள்ளியிலான பொருட்கள் அல்லது ஆடைகள் வாங்கும் நாளாக இன்று அமையும். எது இல்லை என்றாலும் ஆடம்பர செலவு இன்று ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. மனைவி மகளுடன் விருந்து அல்லது ஹோட்டல் என்று சென்று மகிழ்வீர்கள். கணவருக்கு அல்லது சகோதரருக்கு பணவரவு ஏற்படக்கூடிய நாள். வாகனத்தில் பயணம் மகிழ்ச்சியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் அந்நிய மதத்தவரின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாள் இன்று. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. துலாம், புதிய செல்போன் மாற்றம் செய்ய நேரலாம். சிலருக்கு மொபைல் ஃபோன் ரிப்பேர் ஆகும். இதுவரையிலும் தொழில் சார்ந்த நிலுவையில் நின்ற பணங்கள் வசூலாகக்கூடிய நாள் இன்று. தொழில் புரிபவர்களுக்கு புதிய பார்ட்னர்கள் அமைவதும் புதிய திட்டங்களை செயல்படுத்துவது என புதிய முயற்சியில் ஈடுபடுவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் வயதுக்கு அதிகமானவர்களின், உங்கள் வயதை ஒத்த அதிகமானவர்களின் உதவி கிடைக்கும். மகிழ்ச்சியான மனநிறைவான நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. விருச்சிகம், மனைவி அல்லது நண்பர்களுக்காக இன்று விரய செலவு ஏற்படும். சிலர் அலுவலகம் அல்லது வீட்டினை மாற்றி அமைக்கும் சூழ்நிலை உருவாகும். அலுவலகத்தில் புதிய ஆடம்பர பொருட்களை மாற்றம் செய்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். பெண் நண்பர்களின் நட்பு மகிழ்ச்சியை தரும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. தனுசு, சில நாட்களாக இருந்த மன உளைச்சல் நீங்கி நன்மை ஏற்படும். மன அமைதி பெறும் நாள் இன்று. சொந்த விஷயங்களுக்காக வெளியூர் செல்வது அல்லது மனைவிக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வெள்ளி பொருட்கள் அல்லது ஆடைகள் வாங்கி மகிழ்வீர்கள் அல்லது உங்களுக்கு பரிசாக கிடைக்கும் நாளாக இன்று அமையும். வேலை பார்க்கும் இடத்திலும் மன மகிழ்ச்சியை தரும் சூழ்நிலை உருவாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், தொழில் புரிபவர்களுக்கு அதிக ஆர்டர்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பணவரவு மகிழ்ச்சியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் இன்று பெண் நண்பர்களை பற்றிய சக ஊழியர்களுடன் ஆலோசனை செய்வீர்கள். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை தரும். தாயார் வழியில் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையலாம். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், இன்று மன ஆறுதலை தரும் நாள். மிகுந்த பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு நண்பர்களின் உதவி கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் அல்லது பணவரவு ஏற்படும் நாள். வாகனத்தில் குடும்பத்தினருடன் பயணம் செய்து மகிழ்வீர்கள். சிலர் வாகனத்தை விற்க முயற்சி செய்து பணம் கிடைக்கும் நாள் இன்று. காதலர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மகிழ்ச்சியுடன் இந்த நாளை போக்குவீர்கள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. மீனம், கடன் வாங்கியவர்கள் கடனை அடைப்பீர்கள். சிலருக்கு நகைக்கடன் அடைத்து நகை மீட்பீர்கள். புதிதாக வாகன மாற்றம் செய்ய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும் நாள். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கும். சுப செலவுகளை குடும்பத்தினருக்காக செய்யும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.